அப்ப இது சம்மந்தமா நம்ம லீகல் ரெமடியே போக முடியாது.
பண்ண முடியாது. அதனாலதான் எதிர்கட்சியில அல்லது பிஜேபியை சேர்ந்தவர்கள்லாம் திரும்ப திரும்ப கேட்கிறாங்க, ராகுல் காந்தி ஏன் வழக்கு போட மாட்டேங்க? வழக்கு போட முடியாதுங்கிறதானே நீங்க பண்ணி வச்சிருக்கீங்க. ஞாபகம் இருக்கா? இந்த மாதிரி எத்தனை வழக்குகள் இந்த மாதிரி போயிட்டே இருக்கு. அது மாதிரி நம்முடைய அப்பாவு ஐயா அவரோட வழக்குக்கு கூட திரும்ப மறு எண்ணிக்கை செய்து தானே அவர் ஜெயிச்சார் அப்படிங்கிறத நம்ம நிரூபிச்சோம். அந்த மாதிரிலாம் நீங்க எதையுமே செய்ய முடியாத மாதிரி ஒரு நடவடிக்கையை பிரதமர் செய்து வைத்திருக்கிறார். அப்படிங்கும்போது அதனாலதான் பொதுமக்களுக்கு சந்தேகம் வருது, இவர் எதனால் இப்படி ஒரு இம்யூனிட்டி கொடுக்கணும்? அப்ப நீங்க செய்யற எல்லா தவறுகளையும் இவர் உடந்தையாக இருக்கிறார், இவர் மூலமாக நீங்கள் செய்து கொண்டிருக்கிறீர்கள், அதை யாராலும் தண்டிக்க முடியாது அப்படிங்கிற ஒரு இம்யூனிட்டி மிகப்பெரிய கேள்வியை உருவாக்குகிறது, மிகப்பெரிய சந்தேகத்தை உருவாக்குகிறது. Caesar's wife should be beyond above suspicion அப்படின்னு ஷேக்ஸ்பியர் சொல்றாருல்ல. அப்போ ஒரு ஞானேஷ்குமார் என்கின்ற இது ஒரு அட்டானமஸ் பாடின்னு வேற பிஜேபியில வர்ற செய்தியாளர்கள் சொல்லுவாங்க, இது ஒரு அட்டானமஸ் பாடி, எங்களுக்கும் அதுக்கும் சம்பந்தமே இல்லைன்னு. இந்த மாதிரி சம்பந்தமே இல்லைன்னு சொல்லி சொல்லி தானே நித்தி ஆயோக நீங்க உங்களோட அடிமையா வச்சிருக்கீங்க. அது மாதிரி ரிசர்வ் பேங்கையும் நீங்க வச்சிருக்கீங்க, இப்போ தேர்தல் ஆணையத்தையும் உங்களோட அடிமையா தான் வச்சிருக்கீங்க.